வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிரகச்சேர்க்கையினுடைய அடுத்த காம்பினேஷன் பற்றி பார்க்கலாம். செவ்வாயுடைய ரெண்டு வீடுகளை பார்த்தோம், சுக்கிரனுடைய ரெண்டு வீடுகளை பார்த்தோம், புதனுடைய ரெண்டு வீடுகளை பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு வீடுகளுமே ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷன் வந்து இதுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நாம் இதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம சூரிய சந்திரர்கள் முதல்ல கடகத்துக்கு பார்த்துக்கலாம். இங்கே எல்லாமே இந்த பாதிப்பு துர்ஸ்தானங்கிறத பற்றி நாம் பேசிகிட்ருக்கோம். யோகங்களை பற்றி அடுத்தது பேசுவோம். ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு அடுத்த சீரீஸ் வந்து யோகங்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6, 8, 12 அதிபதிகளுடைய சேர்க்கை ஒரு பாவ பலன்களை சோதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் நிறைய பார்த்துருக்கோம். இந்த காம்பினேஷன் ஏன் வந்தது? இப்போ சனிச்செவ்வாயெல்லாம் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், சனிச்செவ்வாய் ஏன் விபத்துக்களை உண்டாக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு வீடியோவை ஒரு ஒரு ராசிக்கும் 6, 8, 12 எடுத்து அதனுடைய காம்பினேஷன் என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போது கடகராசிக்கு 6 கூடிய குரு, 8 கூடிய சனி, 12 கூடிய புதன். இதில் 6 8 காம்பினேஷன் ஒன்று, 8 12 காம்பினேஷன் ஒன்று. 6 12 அவ்வளோ பாதிப்பு வீரியம் வந்து கம்மி தான். 6 12 சேர்ந்தால் பெரிய பாதிப்பு தர்றதில்லை. 8 தான் மேஜர் ரோல். ஸோ 8 பேசிக்காக வச்சு 8 6 8 12ங்கிற மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பலன்களை தான் செய்கிறது. ஏன்னா துஸ்தானாதிபதிகள் சேர்க்கை 3 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப மோசமாகும். அதாவது இந்த ரெண்டு காம்பினேஷனில் இன்னொருத்தர் வந்து சாரம் கொடுக்கறது. ஸோ இந்த 6 8 காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு சனி, குரு சனி பிரம்மகத்தின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நாலாம் பாவங்கிறது மனசுங்க, சுகஸ்தானம். அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடிய இடம், இருதயம் சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்டது. ஸோ இந்த சந்திரனுடைய வீடு அப்படிங்கிறது நம்முடைய ஜாதகத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான பாவம். வசதி வாகனங்களை, வண்டி, சொத்து சுகங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது எல்லாமே சந்திரன் தான், கடகராசி தான். ஸோ அது வந்து முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது. ஸோ அந்த நாலாம் பாவத்துக்கு யோகமான கிரகங்கள் ஒன்று சேரும்போது இது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக மாறும். இந்த நாலாம் பாவத்துக்கு ஆகாத கிரகங்கள் ஒன்று சேரும்போது சோதனையாக மாறும்.
அதில் ஒன்று தான் இந்த குருசனி சேர்க்கை. குருசனி பிரம்மகத்தின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரம்மகத்தின்னா என்ன? அதாவது ஒரு முறை இந்த ஈஸ்வரன் வந்து பிரம்மாவுடைய தலையை கிள்ளிடுறார். அந்த மண்டவோடு அவருடைய கையில் ஒட்டிக்குது. பிச்சாடனராக மாறி என்ன பண்ணுறாருங்க, காசியில், அதாவது கைலாயத்திலேருந்தே பிச்சை எடுத்துக்கிட்டே வர்றார். இங்கே நம்மளுடைய இந்த காவேரி கரையில் மகாலட்சுமி கையால் அவருக்கு பிச்சை போடப்படும் போது தான் அந்த தோஷம் தீருது. அந்த கோயில் தான் உத்தமர் கோயிலுங்க. நிறைய அந்த குருசனி சேர்க்கை இருக்கிறவங்க, பிரம்மத்தினால் பாதிக்கப்பட்டவங்களாம் அங்கே போயிட்டு வாங்க. போயிட்டு நீங்களும் பிச்சை எடுங்க, மடி பிச்சை எடுங்க. உங்களுடைய இது வந்து போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தின் விளைவாக தான் இந்த பிரம்மஹத்தி என்கிற இந்த சாபம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படுகிறது. குருசனி இணைவாக ஏற்படுது. நாலாம் பாவத்துக்கு அதாவது சுகம் கெட்டு போகிறதுங்க. ஒரு ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு சுகப்படவே விட மாட்டேங்குது. ஏன்னா காசு பணங்கிறது வேறங்க. காசு பணம் இருக்கிறவங்க எல்லாருமே சுகப்படுறாங்களான்னு கேட்டால் இல்லை. அதை அனுபவிக்கிறதுங்கிற அந்த பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லைங்க. அப்போ அந்த மாதிரி குருசனி சேர்க்கை இருக்கிறவங்கள அந்த நாலாம் பாவம் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மாறி மாறி ஏதாவது ஒன்று, வண்டி வாகனம் ஏதோ ஒரு பாதிப்பும், சுகஸ்தானம் பாதிக்கும், இருதயம் பாதிக்கும். தாயாருடைய வாழ்க்கை வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை. தாயாருக்கு வந்து மன நிம்மதிங்கிறது இல்லாமல் ஒரு தொடர்ச்சியான மன கஷ்டங்களையும் உடல் ரீதியான கஷ்டங்களையும் தாயாருக்கு என்ன பண்ணியிருக்குங்க, தொடர்ந்து நோய் நொடிகளை கொடுத்து பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறதாக இருக்குது. அதனால் இந்த குருசனி சேர்க்கை இருக்கிறவங்க அது பிரம்மஹத்தி என்று அழைக்கப்படுகிறது. இதனால் இங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உத்தமர் கோயிலில் போய் அந்த பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை அபிஷேகங்களை செய்து அங்கே மடிப்பிச்சை எடுத்து என்ன பண்ணிக்கலாங்க, இந்த தோஷத்தை தீர்ப்பதற்காக பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதனுடைய பாதிப்புகள் இப்படி தான் இருக்கும். இந்த நாலாம் பாவத்துடைய காரகத்துவங்கள் முக்கியமாக மனம் சம்பந்தப்பட்டது, மனசஞ்சலம்னு சொல்கிறதுங்க. ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன் இல்லையா? அவர் வந்து சந்திரன் வலுவாக இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த நாலாம் பாவத்துக்கு தேவையற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, துஸ்தானாதிபதிகள் சேர்க்கை என்ன பண்ணுங்க, அதுக்கு அடிக்கடி என்ன பண்ணிடும், நம்முடைய சந்தோஷத்தை, நமது சுகத்தை, நமது மன அமைதியை என்ன பண்ணிகிட்டு இருக்குங்க, கெடுத்து கொண்டே இருப்பதாக அமைகிறது. ஸோ அதுக்கு தான் இந்த பிரம்மஹத்தி அப்படிங்கிறது. அப்போ சுகஸ்தானம் பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது காலாகாலத்தில் கல்யாணம் பண்ண விடாதுங்க. பிரம்மஹத்தி இருந்தால் கல்யாணமே பண்ணாலும் நிம்மதியற்ற ஒரு மன வாழ்க்கை. ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ அந்த நாலுங்கிற சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து எல்லாமே வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதாகிறது, வீடு வந்து மனசுக்கு திருப்தியாக இல்லாமல் போகிறது, அதில் வந்து கோளாறுகள், வாஸ்து பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே இது கொடுக்கக்கூடியது தான் பிரம்மஹத்தின்னு சொல்கிறது. நாலாம் பாவம் வாழ்க்கையினுடைய அந்த மன நிம்மதிக்கு ரொம்ப முக்கியமான பாவம். ஸோ அதில் வந்து இந்த 6 8 அதிபதிகளாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆறாம் பாவத்தினுடைய நற்பலன்களை கெடுக்கக்கூடியதாக அமைந்தது. அதனுடைய இதை வந்து என்ன பண்ணிடுறாங்க, சோதிக்கக்கூடியதாக அமைகிறது அப்படிங்கிறது தான் இந்த பிரம்மகத்தினுடைய குரு சனி சேர்க்கையினுடைய சாராம்சம். இன்னொரு சேர்க்கை 8 12 அதிபதி, 8 கூடிய சனியும் 12 கூடிய புதனும் சேர்ந்துக்கிறாங்க. ஸோ அவங்களும் கிட்டத்தட்ட இந்த நாலாம் பாவத்துக்கு கெடுபலன்களை செய்யக்கூடியதாக இருக்கிறார்கள். இந்த பிரம்மத்திலே குரு சனி சேர்க்கையிலே புதன் சாரம் எங்கேயுமே வந்துடக்கூடாது. ஆயிலங்கேட்ட ரேவதியில் இருக்கக்கூடிய இந்த பிரம்மகத்தி கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பாதிக்கிறது இல்லை. புதனுடைய பார்வையிலையும் இவங்க இருக்கக்கூடாது. புதனுடைய பார்வையில் எங்கேயாவது ஏழாம் பார்வையில் இருந்துட்டாங்கனாலும் இந்த பிரம்மகத்தி கடுமையான இதை வந்து, ஏன்னா 6 8 12 மூணுமே ஒன்று சேர்ந்துக்கிற அமைப்பினை பார்க்க முடிகிறது. ஆயிலிங் கேட்ட ரேவதியில் இந்த குரு சனி சேர்க்கை இருக்கும்போது கடுமையான பாதிப்பை செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் தான் அந்த பக்கம் போனீங்கன்னா 8 12 அதிபதிகளாக சனியும் புதனும் வந்துடுறாங்க. சனியும் புதனும் சேர்ந்து எங்கே பண்ணக்கூடாது, குருனுடைய பார்வையில் இருக்கக்கூடாது. சனியும் புதன் ஏற்கனவே நாலாம் பாவத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சனி புதன் சேர்க்கையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் அந்த நாலாம் பாவத்துக்கு 8 12 அதிபதிகளுடைய சேர்க்கையாக போயிடுது. அவங்க அந்த மாதிரி சேர்ந்து இருக்கும்போது கிட்டத்தட்ட இதே மாதிரியான குரு சனி சேர்க்கைக்கு ஈக்குவலான பலன்களை அவர்களும் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த நாலாம் பாவத்தினுடைய காரகங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை உண்டாக்குகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுங்க வந்து 12ஆம் பாவம் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. ஆறாம் பாவம் நோயினுடைய ஆரம்பத்தை குறிக்கிறது. 12ஆம் பாவம் என்ன பண்ணுதுங்க, ஹாஸ்பிட்டலில் தங்கி சிகிச்சை எடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறது. ஸோ இந்த குரு சனி சேர்க்கையை விட இந்த சனி புதன் சேர்க்கை கொஞ்சம் தீவிரமாகவே வேலை செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டுமே பாவகிரகங்களாக வந்துடுறாங்க. சனி புதன் ரெண்டுமே அசுரர்களாக வந்துடுறாங்க. குரு வந்து ஓரளவுக்கு அந்த சுபத்தன்மையை வெளிப்படுத்தி காட்டினாலும் இந்த சனி புதன் ரெண்டு பேருமே என்ன பண்ண மாட்டாங்க, அந்த சேர்க்கை என்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. நாலாம் பாவத்துக்கு சனி புதன் சேர்க்கை ஏற்படும் போது ஜாதகத்திலே கடுமையான அந்த அந்த இடம் சார்ந்த தோஷங்கள் நிறையா இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இதில் மாந்தியோ மற்ற பாவகிரகங்களோ என்ன பண்ணக்கூடாதுங்க, சேர்க்கை வரக்கூடாது. வந்துச்சுன்னா அது இன்னும் கடுமையாக வேலை செய்யும். அந்த இடத்துல இந்த நாலாம் பாவத்துக்கு இவங்க துஸ்தானாதிபதிகள் 6 8 12 சேர்க்கை, இந்த சனி புதன் சேர்க்கையில் குருனுடைய சாரமோ பார்வையோ வந்ததுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி 6 8 12 முழுமை அடைகிறது. அது ஆகாதவங்களாம் என்ன பண்ணிடுவாங்க, ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒன்று சேர்ந்து பாதிப்பை கடுமையாக ஏற்படுத்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி முக்கியமாக இதில் இந்த குரு சனி பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. சனி புதன்கிறது அதுவும் ஒரு மோசமான கூட்டணி என்பதை, நாலாம் பாவத்துக்கு அவர்கள் கடுமையான தோஷத்தை செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த கடக வீட்டிற்கு இவர்கள் ஆகாதவர்கள், விரோதிகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இவங்க பொதுவாக இவங்க தசாபுத்திகள் நடக்கும்போது சொத்து சேர்க்கையோ மற்ற விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட வில்லங்கங்களோ, நம்ம குரு தசை தானே சனி தசை தானே நினைப்போம், புதன் தசை தானே நினைப்போம். புதன் தசை பார்த்திங்கன்னா கடுமையான என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், விரயத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு சொத்தை போயிட்டு இன்னொரு சொத்து ஒன்று விற்று இன்னொன்று கைமாத்துறது அப்படிங்கிறது புதன் திசையில் சர்வசாதாரணமாக நடக்கும். அதனால தான் அந்த நாலாம் பாவத்துக்கு விரயபாவமாக போயிடுறார், விரயாதிபதியாக போயிடுறார். அதனால் சொத்துக்கு அவர் வந்து புதன் என்ன பண்ணிடுவாருங்க, கைமாற்றி கைமாற்றி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஒரே வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட வாடகை வீட்டில் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரே வீட்டில் தொடர்ந்து இருக்க முடியாதுங்க. மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, பொட்டியை தூக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. புதன் திசையில் சனி புத்தியோ குரு புத்தியோ வந்தால் கடுமையாக பாதிக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ இந்த காம்பினேஷன் நாலாம் பாவத்துக்கு 6, 8, 12கள் அவருடைய ஒருத்தருடைய திசையில் இன்னொருத்தருடைய புத்தி பொதுவாகவே பாதிப்பை செய்யக்கூடியதாக, நாலாம் பாவத்துக்கு பாதிப்பை செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் தான் இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், அது சம்மந்தப்பட்ட நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அங்கே ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. நிறைய பார்த்தோம், நிறைய குரு திசையில் சனி திசையில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. புதன் திசையும் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ அங்கே வந்து சனி புதன் சாரம் வாங்குறது, புதன் சனி சாரம் வாங்குறது, இப்படி மாறி மாறி இருந்துக்கிறது. இவங்க அந்த நாலாம் பாவத்துக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி கண்டாதி தோஷங்களையும் செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த கொரோனா பீரியடில் நம்ம நிறையா பார்த்தோம். மறுபடியும் அந்த மாதிரி வருமாங்கிறது தெரியாது. பேண்டமிக்ங்கிறது என்றைக்காவது ஒரு நாள் வர்றது தானே. ஸோ இவங்க எல்லாமே இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க எல்லாமே அந்த பேண்டமிக் பீரியடில் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு ஒரு பாவத்துக்கும் நாம் இப்போ நாலாம் பாவத்துக்கு 6, 8, 12 பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இந்த சேர்க்கை எப்படியெல்லாம் வேலை செய்யும், என்ன மாதிரி பாதிப்புகளை தரும், ஸோ இவங்கெல்லாம் எது எதில் உஷாராக இருக்கணுங்கிறத நீங்கள் அந்த நாலாம் பாவத்துடைய காரகம் சார்ந்த விஷயங்களில் வண்டி வாகனங்களை வாடகை வெளியிலாம் கொடுக்காதீங்க. நிறைய பேர் அந்த வண்டி வாகனங்களை வந்து ஓசி கொடுத்து அதில் விபத்துக்களை இருந்து சந்திக்கிறவங்கள பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி அப்புறம் யாருக்காவது ஜாமீன் போடுற வகையில் வீடு அடமானம் கொடுக்குறது, சொத்துக்காக இது பண்ணுறது, அந்த பார்ட்டிஷன் ப்ராப்ளம் வர்றது, அண்ணன் தம்பிங்களாகவே இருப்பாங்க, அந்த பார்ட்டிஷனில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். அது பிரம்மகத்தியும் இந்த சனி புதன் சேர்க்கையும் வந்து அந்த மாதிரி விஷயங்களில் சொத்து சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு வில்லங்கத்தை சுகத்தை கெடுப்பதாகவும் இருக்கிறது. சொத்துக்களுக்கும் தாயாருக்கும் வந்து கடுமையான மன உளைச்சலையும் பாதிப்பையும் தருவதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சேர்க்கை என்பது தாயாருக்கு ஆகாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு வந்து நீங்கள் வந்து கோயில் வந்து உத்தமர் கோயில் போய் பரிகாரம் பண்ணி மடிப்பிச்சை எடுத்துகிட்டு வாங்க. அங்கே அன்னதானம் கொடுப்பாங்க, அன்னதானத்தையும் சாப்பிட்டு வாங்க. தொடர்ந்து போங்க. ஏன்னா ஒரே தரம் பரிகாரம் பண்ணாதான் சரியாகாது. நம்ம எத்தனை பாவம் பண்ணோம் எப்படி பண்ணோம்னு யாருக்கும் தெரியாது. அதோட இன்டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுங்க, தொடர்ந்து நாம் தெய்வத்திடம் முறையிடும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் அந்த கதவுகள் திறக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.